நீங்கள் murugar பக்தராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். நாங்கள் போகிற இந்த murugan கோவிலில் ஒரு அதிசயம் இருக்குது. அந்த அதிசயத்தை பார்க்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இதையும் பார்த்துட்டு இதோட பர்த் பிளேஸை கண்டுபிடிக்குமான்ட்டு அவரே அவரோட டைரியில் எழுதிப்பார். நான் தோத்து போன விஷயங்கள் இதுவும் ஒன்று.
தோற்று போன விஷயங்கள் எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம தேனி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்குள்ளே நிறைய பேருக்கு தெரியல.
இல்லப்பா, இந்த ஃபோன் மூலியமா பார்த்து
அதே தான்
வெள்ளைக்காரங்க 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிக்க முடியல.
மொத்தம் நாங்கள் 4 பேர் இங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளைமேட் வேறு நல்லா இருக்குது. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, எப்பயும் போல ஒரே வழி போக வேணான்ட்டு இந்த வட்டம் காட்டு வழி வரலாம், அந்த தோட்டம் இருக்கும்ல அந்த வழியில் வரலாம்னு வந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த இடமே பயங்கரமாக இருக்குது. அந்த வியூலாம் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. சரி, அங்கிட்டு போனால் பஸ்ஸு வரும், டிராஃபிக் இதெல்லாம் ஆகும்.
போடிக்கு வந்து நிறையா ரூட் இருக்குது. மொத்தம் எத்தனை ரூட் இருக்குது?
புது ரூட்டு. இந்த வழி நாங்கள் வந்தது கிடையாது. இந்த ரூட்டில் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். சூப்பராக இருக்குது.
நீங்கள் வரணும்னா கேட்டு வந்துருங்க.
வாங்க,
கூகுள் மேப் போட்டுங்க. நிறையா ரூட் இருக்குது. நிறையா ரூட்டு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரூட்டுமே நல்லாயிருக்கும்.
நான் ராஜா பேசுகிறேன் மாமா. ஆமாம், இந்த போடியில் அந்த murugan தீர்த்த கோயில் எங்கே மாமா இருக்கு? murugar தீர்த்த கோயில் ஒன்று இருக்காம்ல. நான் போடி வந்துட்டேன் மாமா. நம்ம
திருமலாபுரம்.
நானும் அவரும் இங்கே காலேஜ் சேர்மன் வீட்டுக்கு வந்தோம்.
எங்கே மாமா வர? ஆஃபீஸ்க்கு வந்துடும் மாமா. சரி மாமா, சரி.
அவர் வராப்லையா?
அவர் காட்டுவார் வழி காட்டுவார். தெரியல, அவர் காட்ட போறாரு. இந்த ஊருக்காரரு நம்ம போடிக்காரு.
அவர் போடிக்காரரு.
அவரை வச்சு தான் பார்ப்போம். நான் அவரே நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாப்புல. இன்னும் அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி போகிறதுன்னு தெரியல. அதனால் ஒரு ஆள் வர வேண்டியது இருக்குது. அவங்க அண்ணன் மாமாவா, மாமா வர வேண்டியது இருக்குது. வந்தோன்னே அவர்கிட்ட கேட்டுட்டு நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம்.
வெயில் அடித்தா தண்ணியை தேடி அலைய வேண்டியதாக இருக்குது. மழை பெஞ்சா தண்ணியை வெளியே அலைய வேண்டியதாக இருக்குது. புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
எப்போ 11 மணி ஸ்டார்ட் ஆனாலும் நாங்கள் ஜூன் 10 வரைக்கும்.
என்னடா சவுண்டா மட்டும் பேசு. ரெடியா?
நம்ம போடி வந்துட்டோம். போடியிலேருந்து இந்த கோடாங்கிப்பட்டி போகிற வழியில தான் அந்த கோயில் இருக்குது. சும்மா ஒரு 8 கிலோமீட்டர் சம்திங் எவ்வளோ வரும். நாங்கள் இப்போ தான் டீ குடிச்சோம். டீ குடிச்சோம், அந்த வழி தான் போயிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இதுதான் அந்த ரூட்டு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
போடி வழியா போகிற ரூட்.
ஆமாம், போடியிலேருந்து போகிற ரூட்டு போவோமா? ஒரு வழியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் அந்த கோயில். இப்போ உள்ளே போயிட்டு அப்படியே
இதோட பர்த் பிளேஸ் இது எங்க ஆரம்பிக்குதோ ஆரம்பிக்கிற இடம் எங்க யாருக்குமே தெரியாது. அதனால இன்னைக்கு இது வரைக்கும் இதை இடம் கண்டுபிடிக்க முடியாதனால யாரும் இதை தோண்டியும் பார்க்கல. தோண்டி பார்த்தாங்கன்னா இதை அவங்க பைப்பில் எடுப்போம் அதை எடுப்போம்னு சொல்லி வேற தள்ளி பொல்யூஷன் அதில் கலந்து இது டேமேஜ் ஆயிருக்கும். இதோட எங்க இது தண்ணி இதோட பர்த் பிளேஸ் வந்து டைரெக்டாக இது வர்றதுனால ஊடையில் எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லாதனால டைரெக்டாக ஒரே லிங்க்ல வர்றதுனால இது வந்து தெரியாது.
பர்த் பிளேஸ் தெரியல யாருக்கும். அதான் எங்கேருந்து வருதுன்னே தெரியல யாருக்கும்,
எங்க இந்த வாட்டர் சோர்ஸ் எங்க, இது எங்க இருக்கு, இந்த சோர்ஸ் எங்க இருந்து கிடைக்குதுன்னு தெரியல.
உற்பத்தி ஆகுதுன்னே தெரியல. வருது பாரு, தெரியுதா?
எப்படி கண்ணை பாருங்க, ப்ளூ கலர்ல,
ஜூம் பண்ணுங்க.
மீனே ப்ளூ கலர் மீன்
ப்ளூ கலர் மீன் உள்ள இறங்கி பிடிச்சிருவா.
அது அங்கனக்குள்ள மட்டும் இருக்குது. எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
இங்க ஒரு யூதன் நல்லா தெரியுது பயங்கரமா.
எங்க அது ஒரு கிளிப் மட்டும் எடுத்து நீங்க எனக்கு அனுப்பிவிடுறீங்களா?
குஞ்சு சூப்பரா தெரியுது. நான் முதல்ல
ஆனா இது ஃபுல்லாகுதா? இது தண்ணி ஃபுல்லாக மாட்டேங்குது. இது பிசாட்டு விழுந்துக்கிட்டே இருக்கு.
புரியல.
இல்ல டேங்க் எப்படி எந்த வழியா எந்த வழியா போகுதுன்னு தெரியல.
இது தேங்காய், இது நெம்பாது, உள்ள தண்ணி போயிடும். அதுதான் தெரியும். இதை கட்டினவங்களுக்கும் இதை பத்தி சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
ஆ
தமிழோட வரலாறு அப்படி.
இதோட அடிமட்டத்தை அந்த கோயில் கோபுரம் பார்க்கணும் அப்படின்றனால இதை தனியா பிரிச்சாங்க.
ஆ
ஒவ்வொரு கோயில் போனா ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசாக தெரியுது.
காசு போடுறியா? இரு போடு.
காசு போடா மீன் வருமா?
ஆமாண்டா.
ஏய் முட்டாத்தனமா.
அது இந்த வீடு நல்லா வியூஸ் போனோம்.
பெண்ணிக்கு இதை வந்து பார்த்துட்டு அவர் திரும்பி போயிட்டார்.
1 மில்லியன் வியூஸ் போகணும்னு சொல்லி போடுறான்.
பெண்ணிக்குக்கே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு தெரியுமா?
நிறையா அது.
இது நிறைய இது இதோட இது எங்க இருக்கு?
நிறையா தான் ஒரு குடம் பிடிச்சி பாருண்ணே, பாரு அப்படின்னு.
மழை பெஞ்சிருக்குல்ல, மழை பெஞ்சு இது வரைக்கும் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குல்ல, இந்த டேங்க் வெளியில போனாதான் இந்த தண்ணி வெளியில
ஆ ஆமா,
தண்ணி நம்பி வெளியே போனதே இல்லை.
போகாது.
போடு.
இறை போடுறாங்கன்னு நினைச்சு வருது, அது வேற ஒண்ணும் இல்லை.
இங்கே யாரோ போடுறாங்கன்னு நினச்சி வருது.
பசி ஒரு விளாண்டுருக்கா பசி இருக்கு.
விழுந்துகிட்டே இருக்கு.
விழுகிற தண்ணி இந்த ஹைட்டு கூடல,
ஹைட்டு கூட மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்கு.
இந்த ஹைட் அப்படியே தானே இருக்கு.
இது எத்தனை வருஷமா இப்படியே இருக்கு?
புரியல.
இங்க இது வரைக்கும் வந்தது இல்லையா?
இந்த படியை தாண்டினது இல்லை.
படி தண்ணி வெளியே போனது இல்லை.
வர மழை தண்ணியும் இந்த தண்ணி மிங்கிள் ஆனதா நச்சுன்னு -0.-1ல இருக்கு இதோட டென்சிட்டி.
என்னது? பியூரி டென்சிட்டி. ஆ
ரொம்ப அடர்த்தியான தண்ணியும் கூட, அதே நேரத்துல எந்த அசுத்தமும் இல்லாத தண்ணியும் கூட, எதுவுமே கலந்து வராத தண்ணி.
ஆ
இங்க பாருங்க, இது மழை
ஆ
அதாவது வான் பர்த் பிளேஸ்ல இருந்து டைரக்டா விழுற தண்ணி.
தண்ணி இங்க நல்லா இருக்கு. அங்கே கரெக்டாக இருக்கு. தண்ணிக்கு அழகான தண்ணி. ஆனா எங்க இருந்து தண்ணி வருது யாருக்கும் தெரியாது.
அதை இன்னைய வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. இவர் பென்னிக்குக்கே ட்ரை பண்ணாரு, பென்னிக்குக்கே ட்ரை பண்ணாரு
நல்லா புத்திசாலி கட்டுனதுடா.
தண்ணி எங்க போகுது,
என்னதுக்கு?
இந்த தண்ணி எங்க இருந்து வருது.
எங்க இருந்து வருது, எங்க போகுதுண்டு
ஆக்சுவலா அவர் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்க எல்லா வாட்டர் சோர்ஸுமே அவர் சர்ச் பண்ணி கொஞ்சம் சும்மாறேன்.
மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு.
அவர் தான் அந்த டேம் கட்டினது. ஆ சொல்லுங்க.
அவர் எல்லா தேனி மாவட்டத்தில் இருக்க எல்லா வாட்டர் சோர்ஸையும் செக் பண்ணதில் இதையும் பார்த்துட்டு இதோட பர்த் பிளேஸை கண்டுபிடிக்குமான்ட்டு அவரே அவரோட டைரியில் எழுதிப்பார், நான் தோத்து போன விஷயங்கள் இதுவும் ஒன்று.
முக்கியமான விஷயம்
தோத்து போன விஷயங்கள் எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
அந்த புக்கெலாம் நிறையா படிச்சிருக்கேன். மாட்டே கேளுங்க சொல்கிறான்.
சொல்றா.
அவன் எல்லாம் 25 ரூபா புக்கு அந்த இது நீ பழைய கடையில் வாங்க 25 ரூபா புக்காக வாங்கி படிக்கிறேன்.
வீடியோ எடுக்கும்போது சொன்னா நான் தேவையில்லாம அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாப்புல, அதே உங்க அப்பா வாங்கி கொடுத்தாப்புல.
25 ரூபா புக்காக வாங்கி படிப்பேன். இது என்ன murugan கோயிலே ஸ்பெஷலு, அதில் இப்படி ஒரு அதிசயம் இருக்குதுன்றது எங்களுக்கே தெரியாது. இப்போதே வந்தால் அது இவர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டான். நீங்கள் கிளைமேட்டு சரியான கூலிங், ஆனால் தண்ணி கூலிங் இல்லை. கேட்டால் நீங்கள் சொல்லலாம் இது ஊற்றெடுக்கிற தண்ணி எப்படி கூலிங்காக இருக்கும்? ஊற்றெடுக்கிற தண்ணி தான்டா கூலிங்காகவே இருக்கும். நீ பேசுறதெல்லாம் யோசிச்சு பாருவானே.
முடிஞ்சா அந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
மோகன் டிரைவிங்
என்ன ப்ரோ?
முடிஞ்சா அந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க சொல்கிறேன்.
அந்த அக்காட்ட அறம் ஜெராக்ஸ்,
ஏன்னா இதான் பார்த்தீங்கன்னா இது என்ன அது தொட்டி பேர் என்னது?
முடிஞ்சா அந்த கோயிலுக்கு வாங்க.
அசோக் பவனு,
தீர்த்த தொட்டி.
தீர்த்த தொட்டி
நம்ம தேனியிலேருந்து இங்கிட்டு வந்தீங்கன்னா எப்படின்னா தேனி டு போடி போகிற வழியில் இருக்குது.
அப்புறம் இந்த நடராஜ் நேற்று போட்டோம்ல அது.
போடியிலேருந்து வந்தீங்கன்னா போடியிலேருந்து இது என்ன ஒரு கோடாங்கிப்பட்டி போகிற வழியில் இருக்குது.
ஏய் ஏய் முங்குடா, என்னடா பண்ற?
தண்ணி பரவாயில்ல ப்ரோ. உங்க ஊரு உள்ள போய் கூட அக்யூரேட்டா தெரியுது.
தண்ணி பயங்கர கிளாரிட்டியா இருக்குடா. தேனி பார்த்தீங்கன்னா ஹிடன் பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நாங்கள் பேர் வச்சுருக்கோம் ஹிடன் பேரடைஸ்ன்னு சொல்லி.
சரியா தொடச்ச வெடிக்க போட முடியல, ஏன்னா டிசிப்ளின் இல்லாதனால.
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ வீடியோ போட முடியுமோ அவ்வளோ வீடியோ போடுறோம் எடுத்து.
ஆண்டாப்பா.
தெரியும்.
ரொம்ப பழைய கோயிலோ?
ரொம்ப சக்தி உள்ள கோயில். ஆளு டெய்லி வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம தேனி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியல.
இல்லைப்பா, இப்போ இந்த ஃபோனு மூலியமாக பார்த்து வராங்க.
அதே தான். ஃபோனில் நம்ம வீடியோ எடுத்து போகிறனால இது தீர்த்து.
அதான் தீர்த்த தொட்டி அவ்வளோ நேரம் தண்ணி வந்துட்டு இருக்கா, நான் நிறைய மாட்டேது ஒன்றும் மாட்டேது.
இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னு யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. வெள்ளைக்காரங்க இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிக்க முடியல.
பார்த்துருக்கேன்.
இந்த காலத்துல எல்லாம் சும்மா கிடக்கும். அப்படியே வந்துருக்கு, அப்படியே போட்டா பூரம் கட்டி கோயில் கட்டி
100 வருஷத்துக்கு
கும்பாபிஷேகத்துக்கு எல்லாமே தீர்த்தம் வந்து எடுத்துட்டு போகிறாங்கப்பா.
முருகன் கும்பாபிஷேகத்துக்கு எல்லா கோயிலுக்கும்.
இல்லை murugan இல்லை, எல்லாம் எந்த கோயிலுக்குமே நேற்றெல்லாம் இது பூராமே தீர்த்தம் தான் கட்டினாங்க. ரொம்ப சக்தி வளர்க்குது பாப்பா.
இந்த தொட்டிக்கு என்ன பாட்டி? தொட்டி குளிச்சு எந்திரிச்சோம்னா புண்ணியம் கிடைக்கும்.
தீர்த்த தொட்டி நல்லா புண்ணியம் வத்திக்கு. ஒரு நாங்கள் எங்களுக்கு வயசுல 7 வருஷமா மழை இல்லாமல் இருந்துச்சுல்ல, அப்பெல்லாம் சும்மா கொஞ்சமாக வந்துருந்துருக்கு.
அப்படியே வத்தாது. தண்ணி கண்ணீர் எனக்கு வந்துகிட்டே இருக்கேன்.
கொஞ்சம் கம்மியாகி இப்போ ஒரு மோட்டர் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு.
அதான் இப்போ மோட வாசி நிறையா வருது. ஏன்னா கண்ணீர் எனக்கு வந்து தண்ணி துப்புரவா வத்தாது. எந்த வாசியும் வத்தாது.
பத்தாது.
கண்ணீர் எனக்காக வந்துக்கிட்டு இருக்கேன்.
நைட்டும் பகலும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வழி தேவானி இல்லைப்பா, murugan மட்டும்தான் நேராக murugan.
murugan மட்டும்தான் இருக்காரு. ஆறுமுகம்னு சொல்றாங்க. ஆறுமுகமா?
ஆமாம் ஆமாம்.
ஆறுமுகம் தானே? நான் தான் சொன்னேன் ஆறுமுகம்.
ஆனால் முகம் ஒரு முகம்தான்ப்பா. 6 முகம் பின்னாடி
பின்னாடி இருக்கும் இந்த சைடு. அதான் நான் பார்த்தேன், ஆறுமுகம்னு சொன்னாங்க.
பின்னாடி திருவாரணம் காட்டிக்கிட்டே முன்னுக்கு காட்டு.
வெறும் murugan கோயில், வள்ளி தெய்வானை கிடையாது, இல்லாத ஒரு கோயிலா?
வள்ளி தேவானை இங்க கிடையாது. ஆமா.
இந்த மரங்கள்லாம் எங்கள் வீட்டு ஆளுங்க வச்சது. மாமனார் வீட்டுக்காரர் வச்சது.
எத்தனையோ தலைமுறை ஆகி போச்சு. தலைமுறை கணக்கு ஆகி போகும்.
தலைமுறையாக ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வாரிசுப்படி 6 நாள் ஒரு ஆள் இங்கே வந்து சொல்லணும்.
நீ எத்தனாவது தலைமுறை அப்படின்னு சொன்னா தெரியுங்க. நீ எத்தனாவது தலைமுறை?
எங்கள் மாமனார் வீட்டாளுங்க, இந்த மாமனார் வீட்டாளுங்க, 4 தலைமுறைக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆஹா, மாமனார் இருங்க. அப்படி சொல்லுங்க. மாமனார் தாத்தேன் அப்படி போயிருங்க.
4 தலைமுறை ஆயிடுச்சு.
அது 5 தலைமுறையாக ஆயிடுச்சுப்பா.
கூட வரேன் கூட வரும்
அதான் இவங்க வழி இது பண்றது.
ஆமாம்.
கூட வரும் தலைமுறை கணக்கு கூட வரும்.
ஆனா அந்த கோயில் ரொம்ப வருஷமா இருக்கு.
மரங்கள்லாம் வச்சு 400 500 வருஷம் ஆகுது.
இந்த தீர்த்தம் தானே மெயின்.
தீர்த்தம் தான் மெயின்.
500 வருஷம் ஆகுதானே மரம் வச்சு.
இந்த மரம்
இருக்கும்ப்பா, இருக்கும். 400 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
400 வருஷத்துக்கு மேல இருக்கும்
ஆனால் ஒரு மொட்டு காயாது, ஒன்று செய்யாது.
மரம். அதான் பக்கத்துல தண்ணி இருக்கனால இந்த மரம் நல்லா செழும்பா வளர்ந்துருக்கு.
அது சக்தி உள்ள மரங்கப்பா, காயாது.
கல்யாணம் கூட நடக்கும்.
கல்யாணம் இங்கே murugan இல்லை, அங்கே கல்யாணம் நேற்றெல்லாம் 2-3 கல்யாணம்.
கூட கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் தான் இங்க அதிகமா நடக்கும்.
ஆ.
சரி பாட்டி.
நன்றி.
சரிப்பா.
ஐயோ இல்லையான்றியா?
யாரு?
போச்சு அந்த பிள்ளை என்ன பாடா படுத்துவானே.
<laughs>
tamil தான் நல்லா தெரியும், மலையாளமும் நல்லா தெரியும் அவனுக்கு. எதுலையாச்சும் பேச வேண்டியதானே, என்ன புரியாத பாஷையில. நான் வரலப்பா, சாமியே, சாமியே. இது எதுக்கு எரியுற? நீ பிள்ளையா பேசி என்ன எரியுற? டேய், what is this man? விளக்கு மரம் கூட்ட போறியா?
ஏய் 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 ஏய்.
கடை திறந்துட்டாங்க.
ஒரு வழியாக கோயிலை பார்த்து முடிச்சாச்சு. இதே murugan கோயில்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் அதை எடுத்திருக்கோம்.
எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. சைஸாக ரொம்ப இது சைஸாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, பிரம்மன் மாதிரி மூணு தலை இருக்குல்ல, மூணு பிரம்மன் அதே மாதிரி வந்து 6 தலை இருக்குது.
தெளிவாக தெரியல, ஆனால்
அது நீங்கள் பக்கத்துல வந்து பார்த்தாலே தெரியும். அதனால நான் சொல்லிக்கிறேன், நல்லா வந்து பாருங்கள். இந்த கோயில் இதே மாதிரி நிறைய நிறைய அற்புதமான வீடியோக்களை நாங்கள் உங்கள் வாரி வழங்குறோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க.
வாரி வழங்குறோம்.
ஆமாம், வாரி வழங்குறேன், வாரி வழங்குறேன், வாரி வழங்குறேன், வாரி வழங்க, வாரி வழங்க.
அது தெளிவாக தெரியல. நாங்கள் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் கேப்சர் பண்ணியிருக்கோம்.
சைஸாக கேப்சர் பண்ணியிருக்கோம். இதுக்காண்டியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
வாடா.
வா வா வா.
வாயு வாயுடா.
அது பேர் இல்லை, அது பக்கம் பேர் இல்லை. மற்ற எல்லாத்துக்கும் பேர் இருக்கு.
யமனா?
சிவன்டா.
வாயு வாயு
இது அக்னி.
இது என்ன போட்டுருக்கு? அக்னி. அக்னி கொஞ்சம்
இது
இந்திரன்.
இந்திரன். இது
ஈசவன். ஈசவன் இல்லை,
டிசைனா இருக்கு.
ஈசனன் தாண்டா.
ஈசாயன்.
நான் வா யா வா ஒண்ணுமே.
ஈசாயன் ஈசாயன்
எங்க மூணு சில் நாங்க
குபேரன்.
குபேரன். வாயுவா நம்ம போட்டு வாயுவு நம்ம போட்டிருந்தோம், தெளிவா
இது
இதா இது வாயுல்
தெரியும்.
வாயில் வழியாக செல்லும்.
வாயிலுங்க.
வாயு.
அது வாயில் வழியாக செல்லும்.
தெரியல என்னன்னு என்னமோ போட்டிருக்கு.
அது ஏதோ இருக்கு.
இன்னொன்னு
வருணன்.
வருணன்.
அது வந்து.
ஏன்டா கோயில் கோயிலா போயின்னா கோயிலுக்கு போகிறது சாமி கும்பிட மட்டும் இல்லை, அங்கே நிறைய அதிசயங்கள் இருக்கு.
அதிசயம் இல்லை, அங்கதான் நம்மளோட வரலாறு இருக்கு.
வரலாறு நிறைய அதுல தான் தெரியுது. வரலாறு பற்றி எல்லாம் தெரியுது. நாங்கள் சொன்னோம்ல ஒரு அதிர்ச்சி, அதிர்ச்சியா என்னது அது?
அதிசயம்.
அதிசயம் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த அதிசயத்தை நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ஊத்து எடுக்கிறது, 500 வருஷம் பழமையான மரம்.
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.